எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, பிதாமகா பத்ரிஜிக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம அடுத்து சிவப்பிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா அறிவுடை பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள நம்ம பாட்டில் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, அந்த ஆன்மா வந்து வேறொரு பொருள் அறிவிக்க அறியும் இயல்புடையது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் என்ன சொல்கிறாங்க, ஆன்மா அறிவுடை பொருள் அப்படிங்கிறத நமக்கு இங்கே சொல்கிறாங்க. அதாவது அப்போ இதுக்கான கொடுக்கப்பட்ட செய்யுள் அல்லது பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அறிவெனில் வாயில் வேண்டா அன்றெனில் அவைதாம் என்னை அறிவதை உதவும் எண்ணில் அசேதனம் அவைதாம் எல்லாம் அறிபவன் அறியும் தன்மை அருளுவன் எண்ணில் ஆன்மா அறிவிலதாகும் ஈசன் அசேதனத்து அளித்திடானே அப்படின்னு அவங்க இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது அதுக்கான ஒரு பொழிப்புரை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆன்மா எதனையும் தானாக அறியும் தன்மை உடையது என்றால் புலன்கள் தேவையில்லை. இப்போ முதலே சொல்லிட்டாங்க, ஆன்மா வந்து வேறொரு பொருள் அறிவிக்கவே அது அறியக்கூடிய இயல்புடையது. இப்போ ஆன்மா எல்லாத்தையுமே தானாகவே அறியக்கூடிய தன்மை உடையது அப்படின்னா நமக்கு இந்த ஐம்பொறிகள் எதுக்கு, இந்த ஐம்புலன்கள் எதுக்கு, அது தேவைப்படாது இல்லையா? அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. ஆன்மா எதனையும் தானாக அறியும் தன்மை உடையது என்றால் புலன்கள் தேவையில்லை. அவ்வாறு இல்லாமல் ஆன்மாவிற்கு அறியும் தன்மை இல்லை என்றால் ஆன்மாவுக்கு ஐம்புலன்கள் ஏன் அப்படின்னையும் கேட்குறாங்க. அதாவது இந்த ஆன்மா வந்து எல்லாத்தையும் தானாக அறிஞ்சுக்கிடும் அப்படிங்கிற ஒரு தன்மை உடையதுன்னா இந்த ஐம்புலன்கள் அதுகளுக்கு அந்த ஆன்மாவுக்கு தேவையில்லை. இன்னொரு வழியில் அதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஆன்மாவிற்கு வந்து அறியும் தன்மையே இல்லை அப்படின்னா இந்த ஐம்புலனால் என்ன பயன் அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ இந்த புலன்கள் ஆன்மாவிற்கு அறிவை கொடுக்கும் என்றால் புலன்கள் அறிவற்ற ஜடமாதலால் அறிவை கொடுக்க மாட்டா. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இந்த புலன்கள் அப்படிங்கிறதும் வந்து ஒரு அறிவற்ற பொருள் அல்லது ஜடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அந்த ஜடமாகிய அந்த அந்த புலன்கள் வந்து எப்படி ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. புலன்கள் ஆன்மாவிற்கு அறிவை கொடுக்கும் என்றால் இந்த புலன்கள் அறிவற்ற ஜடமாதலால் அது அறிவை கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல வந்து ஆன்மா எதையும் தானாக அறியும் தன்மை அப்படி உடையதுன்னா புலன்கள் தேவையில்லை. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க, ஆன்மாவுக்கு அறியும் தன்மை இல்லை அப்படின்னா இந்த புலன்களால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த புலன்கள் அப்படிங்கிறது அறிவற்ற ஒரு ஜடமாதல்னால அதனால் ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாவற்றையும் அறிகின்ற இறைவன் ஆன்மாவிற்கு அறியும் தன்மையை கொடுப்பார் என்றால் ஆன்மா அறிவில்லாத ஜடப்பொருளாகும். சரி, இப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் அவங்க சொன்ன பிறகும் திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே, எல்லாத்தையும் அறியக்கூடிய அந்த இறைவன் ஆன்மாவுக்கு அறியக்கூடிய தன்மையை கொடுப்பான் அப்படின்னா இந்த ஆன்மா அறிவில்லாத ஒரு ஜடப்பொருள் அப்படின்னு அர்த்தம் ஆயிரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர். ஸோ இது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மீனிங் அதில் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் வந்து அதை தெளிவாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இங்கே. ஓகேங்களா? அப்போ இந்த இறைவன் வந்து ஆன்மாவுக்கு எல்லாத்தையும் அறியக்கூடிய அந்த இறைவன் ஆன்மாவுக்கு அறியக்கூடிய தன்மையை கொடுப்பார் அப்படின்னா அந்த ஆன்மா வந்து அறிவில்லாத ஜடப்பொருள், அதனால இறைவன் கொடுக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியானால் அறிவுடைய சிவன் அறிவில்லாத ஜடப்பொருளுக்கு அறிவை கொடுக்க மாட்டார். ஏன்னா இறைவன் வந்து பேரறிவாளன், அப்படிப்பட்டவன் இந்த அறிவில்லாத ஜடப்பொருளாகிய ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்குற மாதிரி ஆயிரும், அது அப்படி வந்து கொடுக்க மாட்டார், அது வந்து அப்படி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே ஆன்மா இயற்கையில் அறிவுடை பொருளாகும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்மா அப்படிங்கிறது இயற்கையிலேயே அறிவுடை பொருள் தான். அந்த உயிரினுடைய அந்த அறிவை வந்து இந்த ஆணவம் மறைச்சிருக்கு. ஓகேங்களா? அதுதான் அந்த உண்மையான நிலை, அந்த உண்மை அப்படி தான் அது வந்து இருக்குது. ஆனால் உண்மையிலே அது வந்து இயற்கையிலேயே அறிவுடை பொருள் தான் அப்படிங்கிறத நமக்கு இவங்க எடுத்து காட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ஆன்மா இறைவன் அறிவிக்க அறியும் என்பது ஏற்புடையது அல்ல என்று கூறுகின்ற பிற சமயத்தாரை மறுத்து, பிற சமயத்தார் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆன்மா வந்து இறைவன் அறிவிக்க அறியும் என்பது ஏற்புடையது அல்ல. இப்போ இறைவன் அறிவிக்க அந்த ஆன்மா அறியும் அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல, அது கரெக்டு கிடையாது அப்படின்னு பிற சமயத்தார் சொல்கிறாங்க. ஆனால் இதை மறுத்து என்ன இவங்க சைவ சித்தாந்தத்தும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா சிவன் அறிவிக்க அறிகின்ற இயற்கையான அறிவுடை பொருளாகும் என்று ஆசிரியர் இப்பாடலில் கூறியுள்ளார். அப்போ அந்த முதல்ல என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த எல்லாம் அதாவது எல்லாத்தையும் அறிகின்ற அந்த இறைவன் ஆன்மாவுக்கு அறியும் தன்மையை கொடுப்பார் அப்படின்னா அந்த ஆன்மா வந்து அறிவில்லாத ஒரு ஜடப்பொருள் மாதிரியும் அதுக்கு இறைவன் கொடுத்த மாதிரியும் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு அவங்க என்ன மறுத்து சைவ சித்தாந்தம் சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆன்மா சிவன் அறிவிக்க அறிகின்ற, சிவன் வந்து அறிவிக்காரு, இந்த ஆன்மா வந்து அறிகின்ற அந்த இயற்கையான அறிவுடை பொருள்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆன்மா சிவன் அறிவிக்க அறிகின்ற இயற்கையான அறிவுடை பொருளாகும் என்று ஆசிரியர் இப்பாடலில் கூறியுள்ளார். அப்போ ஆன்மா தானே அறியாது என்றாலும் அது ஜடப்பொருள் இல்லை. அது வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, போன பாட்டில் கூட பார்த்தோம், அது வந்து வேறொரு பொருள் அறிவிக்கவே அறியும் தன்மையுடையது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆன்மா அறிவில்லாதது அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. அது ஒரு ஜடப்பொருள்னு நினச்சிடக்கூடாது. அதுக்கு இயற்கையிலேயே அறிவு இருக்குது. அப்போ சிவன் அறிவிக்க அந்த ஆன்மா வந்து அந்த அறிவை பெறுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அறிவிக்க அறிகின்ற சிற்றறிவு உடையதாகும். அப்போ அறிவிக்க அது அறிகின்ற ஒரு சிற்றறிவை உடையதாக இந்த ஆன்மா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு விஷயத்தையும் கூட இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஆன்மா வந்து தானே இவற்றையும் அறியும் அறிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம்னா அதற்கு பொறிகளுடைய உதவி வந்து தேவையில்லை அப்படின்னு வந்து மேலே அவங்க சொல்லிட்டாங்க. ஆன்மா எல்லாத்தையுமே தானே அறிஞ்சுக்கிடும் அப்படின்னா இந்த நமக்கு ஐம்பொறிகளுடைய உதவியே நமக்கு தேவைப்படாது. அங்கனமாயின் ஆன்மா அறிவுடையதென்று என்று கொள்ளலாமோ எனில் அறிவற்ற ஆன்மாவுக்கு கருவிகள் எதற்காக? ஒன்று ஆன்மா தானே எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிடும்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஐம்பொறிகள்னால நம்ம வந்து இப்போ அந்த ஐம்பொறிகளே ஆன்மாவுக்கு தேவைப்படாது அப்படின்னு ஆயிரும். இது ஒரு விஷயம், ஒரு பாயிண்ட். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து ஆன்மா அறிவுடையது கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா இந்த அறிவற்ற ஆன்மாவுக்கு இந்த கருவிகளாகிய இந்த ஐம்பொறிகள் எதுக்கு அப்படின்னு அவங்க எதற்காக அப்படின்னு கேட்காங்க. அப்போ அந்த கருவிகளாகிய இந்திரியங்கள் தாம் உயிருக்கு அறிவை தருகின்றன என்று கூறின் அக்கருவிகள் அறிவற்ற ஜடப்பொருட்கள் ஆதலால் அவற்றால் அறிவை தர முடியாது. இல்லை, இந்திரியங்கள் தான் அந்த ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கு அப்படின்னா இந்த இந்திரியங்களே ஜடப்பொருள், அது எப்படி உயிருக்கு அந்த ஆன்மாவுக்கு வந்து அறிவை கொடுக்க முடியும்? அப்போ அப்படி நம்ம நினச்சோன்னா அந்த இந்திரியங்களாகிய ஜடப்பொருள் ஆன்மாவுக்கு அறிவை வந்து அது கொடுக்குற மாதிரி இருந்தால் அது எப்படி வந்து சாத்தியம்? அந்த அறிவை வந்து அது தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் அறிந்த அந்த அறிந்தவனாகிய இறைவன் இக்கருவிகளின் மூலமாக உயிருக்கு அறிவை கொடுப்பான் என்று கொண்டால் ஆன்மா என்ற ஜடப்பொருளுக்கு அறிவு அளிப்பதற்காக கருவிகள் என்ற ஜடப்பொருளின் மூலமாக இறைவன் செயல்படுகிறான் என்று ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, அதாவது எல்லாம் அறிந்தவனாகிய அந்த இறைவன் இந்த கருவிகளின் மூலமாக, அதாவது ஐம்பொறிகளின் மூலம் புலன்களின் மூலமாக உயிருக்கு அவன் அறிவை கொடுப்பான் அப்படின்னு சொன்னால் ஆன்மா என்ற அந்த ஜடப்பொருளுக்கு இந்த இறைவன் அறிவு அளிப்பதற்காக இந்த கருவிகள்ங்கிற ஜடப்பொருளின் மூலமாக இறைவன் செயல்படுறான்னு ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கருவிகளின் இடையீடு இல்லாமலேயே நேரே உயிருக்கு அளித்திட மாட்டானோ என்ற கேள்வி எழும். ஏன் கருவிகள் மூலமாக இறைவன் வந்து இந்த ஆன்மாவுக்கு இந்த ஞானத்தை அந்த அறிவை கொடுக்கணும், ஏன் டைரக்டாகவே கொடுக்கலாமே அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து அங்கே எழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்மா என்ற பொருள் உண்டு என்று கொண்டு அது அறிவுடை பொருளா அல்லது அறிவற்ற பொருளா என்பதிலே தமக்குள் பிணங்கிய சமயவாதிகளை மறுத்து சித்தாந்த கருத்தை இப்பாடல் விளக்குகிறது. ஏன்னா பல அந்த சமயவாதிகள் வந்து வேறு வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்போ அதை மறுத்து தான் இந்த சித்தாந்த சைவ சித்தாந்தம் இந்த கருத்தை இந்த பாடலில் நமக்கு விளக்கி சொல்கிறாங்க. அப்போ ஆன்மா அறிவுடையது என்று கொண்டால்தானே அறியும் தன்மையுடைய ஆன்மாவுக்கு கருவி கரணங்களின் துணை எதற்காக வேண்டப்படுகிறது? இப்போ ஆன்மா அறிவுடையது என்று கொண்டால்தானே அறியும் தன்மையுடைய இந்த ஆன்மாவுக்கு கருவி கரணங்களுடைய துணை எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு நமக்கு கேட்காங்க. இப்போ வந்து ஒரு காணும் ஆற்றல் உடைய இந்த கண்ணாயின் அதற்கு மூக்கு கண்ணாடியினுடைய துணை எதற்காக? இப்போ நல்லா நம்ம கண்ணுக்கு தெரியுது, நல்லா பார்க்குறோம், நல்லா புக்கு வாசிக்க முடியுது, கண் பார்வை இருக்குது அப்படின்னா நமக்கு மூக்கு கண்ணாடி தேவை கிடையாது இல்லையா? அதை மாதிரி என்ன சொல்கிறாங்க? இப்போ கண்ணில் ஏதாவது குறை இருக்குது, அப்போ அந்த குறையை நிறைவு செய்ய அந்த கண்ணாடி நமக்கு தேவைப்படுவது அப்படிங்கிறது நமக்கு புலனாகுது. அப்போ திருவருட்பயனில் பொறியின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவு என்ற பேர் நன்று அற அப்படின்னு சொல்லி இந்த பாடலும் இந்த கருத்தை வந்து வலியுறுத்துவதாக இங்கே சொல்கிறாங்க. எனவே ஆன்மா முற்றறிவு உடையது அன்று. அந்த ஆன்மாங்கிறது முற்றறிவு உடையது கிடையாது, அது சிற்றறிவு உடையது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பொறிகளே ஆன்மாவுக்கு அறிவை உதவும் என்றால் என்ன? இப்போ வந்து ஐம்பொறிகள் தான் அந்த ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அறிவுள்ள பொருள் அறிய உதவும் என்றால் பொருந்தும். பொறிகளை வந்து அறிவற்ற ஜட பொருட்கள், ஆதலால் அவற்றால் ஆன்மாவுக்கு அறிவை தர முடியாது. ஒரு அறிவுடைய பொருள் இருந்தால் சரி ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்குன்னு சொல்லலாம். இந்த அறிவற்ற அந்த ஜடப்பொருளாகிய இந்த ஐம்பொறிகள் எப்படி ஆன்மாவுக்கு அறிவை தர முடியும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ எல்லாம் வல்லவனாகிய அந்த இறைவன் ஜடமாகிய கருவி கரணங்களின் வழி ஆன்மாவுக்கு அறிவினை உதவுவான் என்றால் அவ்வாறு வழங்கும் இறைவனை அவ்வறிவினை உயிருக்கு நேரே வழங்காது இடையிலே பொறிகளுக்கு வழங்கி அவற்றின் மூலம் ஆன்மாவுக்கு வழங்குவானேன் அப்படின்னு கேட்காங்க. ஏன் டைரக்டாக வந்து அந்த அறிவை வந்து இறைவன் ஆன்மாவுக்கு வழங்கக்கூடாதா? ஏன் அந்த பொறிகளின் வழியாக போய் ஆன்மாவுக்கு ஒரு வழங்குறாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நேரடியாக உயிருக்கு அறிவை வழங்கும் ஆற்றல் இறைவனுக்கு இல்லை எனில் அது அவனது வரம்பில்லா ஆற்றல் உடைமைக்கு இழுக்கன்றோ. அப்போ டைரெக்டாக ஒரு ஆன்மாவுக்கு இந்த அறிவை வழங்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு இல்லைன்னா அது அவனுடைய ஆற்றலுக்கே ஒரு இழுக்கு இல்லையா அப்படின்னு கேட்காங்க. எனவே அறிவுடை பொருளாகிய உயிர் மலத்தால் பற்றப்பட்டு அறிவு மறைக்கப்பட்டு நிற்கிறது என்றும். அப்போ இந்த இடத்துல உண்மையான நிலவரம் என்ன நிலை இருக்குது அப்படின்னா, இந்த அறிவுடை பொருள் இயற்கையிலேயே இது இந்த உயிர் வந்து அறிவு பொருள் தான், அறிவுடையது தான். அப்போ அந்த அறிவுடை பொருளாகிய இந்த உயிர் மலத்தால் பற்றப்பட்டு அறிவு மறைக்கப்பட்டு நிற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு கண் இருக்குது, ஆனால் அந்த கண் பார்வையில் குறைபாடு இருக்கும்போது நம்ம கண்ணாடியே போடுறோம், சரிங்களா? அப்போ அதை மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிர், இந்த அறிவுடை பொருளாகிய உயிர் மலத்தால் பற்றப்பட்டு அறிவு மறைக்கப்பட்டு நிற்கிறது என்றும், இறைவன் திருவருளால் கருவி கரணங்களை கூட்டி உயிரின் அறிவை விளங்கச் செய்கிறான். அதனால் இப்போ எப்படி கண்ணு தெரில, நமக்கு கண்ணில் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னா நம்ம உடனே இந்த கண்ணை பிடுங்கி போட்டுருவோமா? இல்லை. நாம் என்ன பண்ணுவோம், அந்த கண்ணு தெரியறதுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு கண்ணாடியை வாங்கி போட்டுக்கிட்டு, அல்லது நமக்கு வந்து கண்ணாடி வாங்கி நம்ம வந்து அணிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பார்க்குறது படிக்கிறது எல்லாமே நம்ம பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஆன்மாவுடைய அறிவு வந்து இந்த மலங்களால் பற்றப்பட்டு இருக்கிறதுனால பற்றப்பட்டு இந்த அறிவு மறைக்கப்பட்டு இருக்குது. அதனால் இறைவன் என்ன செய்தார் அப்படின்னா இந்த கருவி கரணங்களின் வழியாக உயிருக்கு அந்த அறிவை வந்து அவர் விளங்க செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் திருவருளால் கருவி கரணங்களை கூட்டி உயிரின் அறிவை விளங்கச் செய்கிறான் என்பதும் உணர்த்த உணர்தல் உயிரின் இயல்பு என்பதும் இப்பாடலால் தெளிவுறுத்தப்பட்டது. அப்போ வேறொரு பொருள் உணர்த்த உணரும் தன்மையுடையது அந்த உயிரினுடைய அது இயல்பு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓகே, இந்த ஆன்மாவை எடுத்துக்கோங்க, அதுக்கு தனக்கே அறிவு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஐம்பொறியினால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரி, இப்போ ஐம்பொறிகள் தான் அந்த ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கா அப்படின்னு பார்த்தோன்னா ஐம்பொறியிலே ஜடப்பொருள், அப்போ அது எப்படி அறிவை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சரி, இப்போ வந்து இறைவன் எடுத்துக்கோங்க, இறைவன் வந்து ஆன்மாவுக்கு இந்த அறிவை வந்து கொடுக்காரு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த உயிர் ஜடப்பொருளாக இருந்தால் தான் இறைவன் அறிவை கொடுப்பாருங்கிற மாதிரி ஆகிடும். அதுவும் இல்லை. அப்போ எல்லாமே மறுத்து மறுத்து இந்த சைவசித்தாந்தம் வந்து சொல்லுது நமக்கு. எல்லாம் பிற சமயவாதிகள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை மறுத்து தான் இங்கே இந்த பாடலில் ஆசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சரி இறைவன் வந்து நேராகவே ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த கருவி கரணங்கள் தேவைப்படுது, வேண்டாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயற்கையிலேயே அந்த உயிருக்கு அறிவுங்கிறது இருக்குது, அது அறிவுடை பொருள். ஆனால் அந்த அறிவு வந்து மலங்களால் மறைக்கப்பட்டு இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக அந்த இறைவன் இந்த ஐம்பொறிகளின் வழியாக கருவி கரணங்களின் வழியாக இறைவன் அறிவை இந்த உயிருக்கு கொடுக்குறான், அளிக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி நமக்கு கண்ணில் ஏதாவது குறைபாடு இருந்தால் நம்ம கண்ணை போட்டு பிடுங்கி போடுறது இல்லை, நம்ம அதை ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு நம்ம வந்து பார்வையை நம்ம வந்து பெறுறோம் இல்லையா? அந்த கண்ணினுடைய குறைபாட்டை கண்ணாடி போட்டு நீக்கி கொள்கிறோம். அதை மாதிரி இந்த உயிரினுடைய அறிவை அந்த மரங்கள் மறைச்சிருக்கு இல்லையா, அந்த அறிவையே அது வந்து மறைச்சிருக்கு. அப்போ அதை அந்த மறைப்பை வந்து நீக்கி அந்த உயிருக்கு அறிவை விளங்கப்படுத்தணுங்கிறதுக்காக இறைவன் கருவி கரணங்களின் வழியாக இந்த ஆன்மாக்களுக்கு அறிவை அவன் வந்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி சைவசித்தாந்தம் நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க masters. Yes masters, thank you masters.